Unclaimed deposit எவ்வளோ இருக்குது சார்?
எண்பத்தி ரெண்டாயிரம் கோடி அன்கிளைம்டு டெபாசிட்ஸ். டிசம்பரில் இறந்துட்டார், நவம்பரில் கொடுத்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த Pension கிரெடிட் பண்ண அமௌண்ட்டை அவங்க திருப்பி கவர்மெண்ட்டுக்கு கட்டியே தான் ஆகணும். நாமினி ஆப்ட் அவுட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. எனக்கு நாமினி போடுறதுக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் டிக்ளரேஷன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த பணம் வந்து அன்கிளைம்டு டெபாசிட்டில் தான் இருக்கும். கவர்மெண்ட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஒவ்வொரு பத்து வருஷத்துக்கும் அன்கிளைம்டு அமௌண்ட் இருக்கிற அமௌண்ட்டை எடுத்து பப்ளிக்காக அந்த ஃபண்டை செலவு பண்ணுறாங்க. ஆர்பிஐ வந்து எந்த மாதிரியான செலவு பண்ணுறாங்கன்னா, இது வரைக்கும் அதில் அலோகேட் ஆகியிருக்கிற ஃபண்டோட தொகை வந்து முப்பத்தி மூணாயிரத்தி அறநூற்றி பத்து கோடி வந்து இந்த டெபாசிட் எஜுகேஷன் அண்ட் அவேர்னஸ் ஃபண்டில் அலோகேட் பண்ணியிருக்காங்க.
இப்போ ஒரு அக்கௌண்ட்டில் வந்து எத்தனை நாமினியை நம்ம சேர்த்துக்க முடியும் சார்?
நாமினி மட்டும் இல்லை, அன்கிளைம்டாக எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னு சொல்கிறேன். அதில் எண்பத்தி ரெண்டாயிரம் கோடி.
எண்பத்தி ரெண்டாயிரம் கோடி சொன்னீங்க.
அதில் ஒரு சிக்னிஃபிகண்ட் பார்ட் இந்த நாமினி இல்லாமல் இருக்கிறது. ஆர்பிஐ என்ன டிக்ளேர் பண்ணியிருக்காங்கன்னா, ஒரே ஒரு நாமினி தான். ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட்னா ஒரு நாமினி, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேயும் கிட்டத்தட்ட மூணுலேருந்து நாலு நாமினி போடலாம். அவங்க பர்சன்டேஜ் வைஸ் பிரிச்சே கொடுக்கலாம். ஐம்பது பர்சன்டேஜ் மனைவிக்கு, இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் க பையனுக்கு, இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் பொண்ணுக்கு.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த video buy and sell recommendation video கிடையாது, ஒரு எஜுகேஷனல் பர்பஸஸ்க்கான வீடியோ. வணக்கம் சார்.
வணக்கம்.
நாமினியுடைய பேர் இல்லாமல் பேங்க்கில் வந்து Unclaimed deposit எவ்வளோ இருக்குது சார்?
ரீசன்ட் டேட்டா, ஈவன் அந்த சர்வேவே வந்து ஈடிவிஎல் நம்ம சேனல் மூலமாக பப்ளிஷ் ஆகிருக்கு. ஓவராலாக அன்கிளைம்டு டெபாசிட்ஸ் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறது ரீசன்ட் ரிசர்ச் ரிப்போர்ட் எவ்வளோ சொல்கிறதுனா எண்பத்தி ரெண்டாயிரம் கோடி அன்கிளைம்டு டெபாசிட்ஸ் இருக்குது. ஸோ இந்த எண்பத்தி ரெண்டாயிரம் கோடியில் நாமினி இல்லாமல் இருக்கிற டெபாசிட்டும் அடக்கம். ஸோ இந்த எண்பத்தி ரெண்டாயிரம் கோடி அப்படிங்கிறது வந்து பலதரப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லேருந்து இருக்குது. ஸ்டார்டிங் ஃப்ரம் பேங்க்கோட ஃபிக்ஸட் டெபாசிட், சேவிங்ஸ் டெபாசிட், அதுக்கப்புறம் insurance, then mutual funds, then shares. இது மூலமாக ஓவராலாக இந்தியாவில் மட்டும் கரண்ட்லாம் வந்து எண்பத்தி ரெண்டாயிரம் கோடி அன்கிளைம்டு டெபாசிட்ஸாக இருக்குது. இதில் நாமினி இல்லாததும் அடக்கம்.
சார், இப்போ இறந்து போன ஒருத்தர் வந்து பிஎஃப்ல நாமினியை சேர்க்காம விட்டுட்டார். இப்போ அவர் இறந்து போனதுக்கு பிறகு அந்த பிஎஃப் அமௌண்ட்டை எப்படி கிளைம் பண்ணுறது அந்த ஃபேமிலி?
அந்த காலத்தில் யாராவது பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி இல்லை ஒரு கம்பெனியில் சேர்ந்துருக்கும் போது பிஎஃப் கொடுத்துருக்கும் போது நாமினி இல்லாமல் கொடுத்துருப்பாங்க. ஒருத்தர் பிஎஃப் இல்லாமல், பிஎஃப்பில் நாமினி இல்லாமல் ஒருத்தர் இறந்து போயிட்டார் அப்படின்னா டிசீஸ்டு கிளைம் ப்ராசஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. இது வந்து எல்லா விதமான அக்கௌண்ட்ஸ்க்கும் மேட்ச் ஆகும், பொருந்தும்.
பொருந்தும்.
ஸோ பிஎஃப் இல்லைன்னா டிசீஸ் கிளைம் ப்ராசஸ் என்னென்னா அதே தான் சேம் ஃபார் பேங்க் அக்கௌண்ட், அதே தான் இன்சூரன்ஸு, அதே தான் ஃபார் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ். ஸோ ஜென்ரலாக வந்து கிளைம் ப்ராசஸ் என்ன, ஒருத்தர் நாமினி இல்லாமல் இருந்ததுன்னா என்ன கிளைம் ப்ராசஸ் அப்படிங்கிறத சொல்லிட்டேன்னா இது எல்லா விதமான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் அடக்கமாகும். ஸோ டிசீஸ் ஆகிட்டார், டிசீஸ்னால் நம்ம இறந்து போயிட்டார். ஒருத்தர் இறந்து போனதுக்கப்புறம் அவரோட இறப்பு சான்றிதழ், அதுக்கப்புறம் அவரோட வாரிசு சான்றிதழ், அதாவது லீகல் ஹையர் சர்டிஃபிகேட்டு. யார் வாரிசுதாரர் சான்றிதழாக வருவாங்க? ஒரு ஒரு குடும்ப தலைவர் ஒருத்தர் இறந்து போயிட்டார் அப்படின்னா அவங்க ஒய்ஃபு குடும்ப தலைவி, அவங்க மகன் மகள், சப்போஸ் அந்த குடும்ப தலைவரோட அப்பா அம்மா இருந்தாங்களும் அவங்களும் லீகல் ஹையர். ஸோ இவங்க எல்லாருமே லீகல் ஹையராக வருவாங்க. ஸோ இந்த லீகல் ஹையர் சர்டிஃபிகேட் நார்மலாக இறப்பு சான்றிதழ் வாங்கினதுக்கப்புறமா லீகல் ஹையர் சர்டிஃபிகேட் வாங்கிடுவாங்க. அதுக்கப்புறமா அந்த லீகல் ஹையர்ஸோட K Y C, Aadhaar card, PAN card with application form, ஒரு நோட்டரைஸ்டு ஒரு ஒரு இண்டெம்னிட்டி ஃபார்மேட்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த ஃபார்மேட்டில், அதாவது வேறு யாரும் வந்து கிளைம் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கான இண்டெம்னிட்டி ஃபார்மேட் ஒன்று இருக்குது. இது எல்லாத்தையும் அட்டாச் பண்ணி பிஎஃப் ஆஃபீஸ்க்கோ இல்லை பேங்க்குக்கோ இல்லை இன்சூரன்ஸ் கம்பெனிக்கோ போய் ஒருத்தர் கொடுத்தாங்கன்னா, நாமினி இல்லாமல் ஒரு ஃபண்டு அந்த அக்கௌண்ட்டில் இருக்குது அப்படின்னா அதை அவங்க வாங்கிக்க முடியும்.
சார், இப்போ வந்து ஒருத்தர் நாமினி சேர்த்துருக்காரு. இப்போ அவரும் இறந்து போயிட்டாரு, அந்த நாமினி இறந்து போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ அந்த நாமினி இறந்து போனதுனால பணம் வந்து யார்கிட்ட போகும்? எப்படி அவங்களுடைய சன் அண்ட் டாட்டர்ஸோ இல்லை வந்து அவங்களுடைய ரிலேட்டிவ்ஸோ பிளட் ரிலேட்டிவ்ஸோ எப்படி அதை வந்து கிளைம் பண்ண முடியும்?
இப்போ நீங்கள் சொல்கிற கேஸ் எப்படி அப்படின்னா, ஒரு ஒரு நபர் இருக்கார், அந்த நபருக்கு வந்து ஒரு நாமினி போட்டிருக்காங்க. இந்த நாமினி இறந்து போயிடுறாரு. பட் இந்த நபர் வந்து இந்த நாமினியை மாற்றாமலே இருக்கார்.
ஆமாம், இப்போ கணபதி வந்து மாலதியை வந்து நாமினியாக சேர்த்துருக்காரு. கணபதி இறந்து போயிட்டாரு, மாலதி இறந்து போயிட்டாங்க. மாலதிக்கும் கணபதிக்கும் ரெண்டு பசங்க இருக்காங்க. இந்த கேஸில் பார்த்தோம்னா அக்கௌண்ட் ஹோல்டரும் இறந்து போயிட்டாங்க, நாமினியும் இறந்து போயிட்டாங்க. அப்போ பணம் யாருக்கு போய் சேரும்?
ஆப்வியஸ்லி இந்த கேஸில் பார்க்கும்போது ஒரு நீங்கள் சொல்கிற எக்ஸாம்பிளில் கணபதி கணவர், மாலதி மனைவி. கணபதி வந்து மாலதியை நாமினியாக போட்டிருக்காங்க. இந்த ரெண்டு பேருமே இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அந்த லீகல் ஹையர்ஸ் வாரிசுதாரர் யாராக இருக்காங்களோ, அவங்க பையனோ பொண்ணோ, அவங்க இந்த அமௌண்ட்டை கிளைம் பண்ணிக்கலாம் வித் நான் சொன்ன அபவ் ப்ராசஸ், என்னென்ன ப்ராசஸ் இருக்கோ அது.
சார், இப்போ இந்த கணபதி மாலதி எக்ஸாம்பிளே வந்து இன்னொரு சினாரியோவுக்கு நம்ம அப்ளை பண்ணி பார்க்கலாம். இப்போ கணபதி வந்து ஒரு பென்ஷன் வாங்கிட்டு இருக்கிறாரு, தொடர்ச்சியாக வந்து பென்ஷன் வாங்கிட்டு இருக்காரு. அவர் வந்து ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிடுறாரு. அவங்களுடைய ஃபேமிலி வந்து கணபதி இறந்து போயிட்டார் அப்படின்றத வந்து இன்ஃபார்ம் பண்ணணும். ஆனால் யாருமே இன்ஃபார்ம் பண்ணலை. அப்போ அந்த பென்ஷன் பணம் அவருக்கு தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இப்போ இந்த விஷயத்தை எப்படி நம்ம அப்ரோச் பண்ணணும்? இதை வந்து நம்ம ப்ராப்பராக வந்து கவர்மெண்ட்டுக்கு எப்படி தெரியப்படுத்துறது? இல்லை இப்படி தெரியப்படுத்தாமே வந்து தொடர்ச்சியாக அந்த பென்ஷன் அமௌண்ட்டை வாங்கிட்டு இருக்கவங்களும் இருக்காங்களா?
அப்படி வாங்கிட்டு இருக்க இருக்கிறதுக்கு சாத்தியக்கூறே இல்லை. ஏன்னா ஒரு பென்ஷனர் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை லைஃப் சர்டிஃபிகேட்னு ஒன்று சப்மிட் பண்ணணும். நவம்பர் மாதம் டிசம்பர் மாதத்தில் நார்மலாக அவங்க இருக்கிற பேங்க் அக்கௌண்ட்டில் போய் அவங்களோட தம்பு இம்ப்ரெஷனை வச்சு, இப்போ ஆன்லைன்லேயே வந்துருச்சு. முன்னாடி ஃபிசிக்கலாக லைஃப் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க, இப்போ ஆன்லைன்லேயே ஒவ்வொரு பென்ஷனரும் லைஃப் சர்டிஃபிகேட் வந்து அந்த மந்த் ஆஃப் நவம்பர் டிசம்பர் அந்த சமயத்தில் they have to submit அந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு.
ஒருத்தர் இறந்து போயிட்டார் அப்படின்னா வேணா ஒரு மூணு மாதத்துக்கு, ஆறு மாதத்துக்கு, இல்லைன்னா ஒரு பத்து மாதத்துக்கு வேணால் ஒருத்தர் Pension வாங்கிட்டே இருக்கலாம். ஆனால் அப்படி வாங்கினார் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அவர் ஒரு முதல் வருஷத்துலேயே போன வருடத்துலேயே இறந்து போயிட்டார், அதாவது டி டிசம்பரில் இறந்துட்டார், நவம்பரில் கொடுத்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த Pension கிரெடிட் பண்ண அமௌண்ட்டை அவங்க திருப்பி கவர்மெண்ட்டுக்கு கட்டியே தான் ஆகணும். So at any point of time ஒருத்தரால் பத்து மாதத்துக்கு மேலே டிக்ளேர் பண்ணாமல்
ஒருவேளை அவங்க வந்து டிக்ளேர் பண்ணாமல் இருக்காங்கன்னா என்ன ஆகும்?
லைஃப் சர்டிஃபிகேட் இல்லாததுனால Pension ஹோல்ட் ஆகும். ஆப்வியஸ்லி அதுக்கப்புறமா நோட்டிஃபிகேஷன் வரும். நோட்டிஃபிகேஷன் வந்தப்புறம் அந்த நாமினி ஒருத்தர் Pension வாங்குறாரு அப்படின்னா ஆப்வியஸ்லி அவங்க இறந்து போனதுக்கப்புறமா அவங்களோட ஒய்ஃப்க்கு Pension கண்டினியூ ஆகும். அதனால் பெரும்பான்மையான கேஸில் கணவர் Pension வாங்குறாரு அப்படின்னா, கணவர் இறந்து போயிட்டார் அப்படின்னா மனைவி போய் இமீடியட்டாக அந்த Pension வா பென்ஷனர் தன்னோட கணவர் இறந்துட்டார் அப்படிங்கிறத டிக்ளேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இவங்களுக்கு fifty percentage of the pension amount இவங்க வாங்க ஆரம்பிப்பாங்க. இதுதான் நார்மலாக இருக்கிற.
இப்போ கணவனும் இறந்து போயிட்டாங்க, மனைவி இறந்து போயிட்டாங்கன்னா பிள்ளைங்க வாங்க முடியாதா?
பிள்ளைங்களுக்கு ஒரு க்ரைட்டீரியா இருக்குது. அப் டு இருபத்தஞ்சி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் பையனுக்கு மேரேஜ் ஆகலை அப்படின்னா அந்த பையன் வாங்கலாம். அதே மாதிரி பெண்களுக்கு சில மேரேஜ் ஆகிற வரைக்கும் அப்படின்னு சொல்லி சில கிளாஸ் அண்ட் க்ரைட்டீரியா இருக்குது. அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களால
இப்போ ஒரு அக்கௌண்ட்டில் வந்து எத்தனை நாமினியை நம்ம சேர்த்துக்க முடியும் சார்?
முதல்ல நான் நாமினி இல்லாமல் நம்ம எவ்வளோ அமௌண்ட்டு, நாமினி மட்டும் இல்லை அன்கிளைம்டாக எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னு சொல்கிறேன். அதில் எண்பத்தி ரெண்டாயிரம் கோடி.
ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி சொன்னீங்க.
அதில் ஒரு சிக்னிஃபிகண்ட் பார்ட் இந்த நாமினி இல்லாமல் இருக்கிறது. நாமினி எதனால் மஸ்ட் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் அப்படின்னா, நாமினி இல்லைன்னா இது வரைக்கும் நீங்கள் சேர்த்த தொகை ஒரு குடும்பத்துக்காக சேர்க்குறீங்க, அந்த தொகை வந்து அவங்களுக்கு போய் சேர முடியாது. ஸோ பேங்க் அக்கௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஆர்பிஐ என்ன டிக்ளேர் பண்ணியிருக்காங்கன்னா ஒரே ஒரு நாமினி தான். ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட்னா ஒரு நாமினி, ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் ஓப்பன் பண்ணுறீங்களா அதுக்கு வேணால் தனியாக நாமினியை போட்டுங்க, இன்னொரு ஃபிக்ஸட் டெபாசிட் உங்கள் மகளை போட்டுங்க, ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் மகனை போட்டுங்க, இன்னொரு ஃபிக்ஸட் டெபாசிட் மகளை போட்டுங்க. ஸோ பேங்க் அக்கௌண்ட்ஸில் ஒரு நாமினி தான் அப்டேட் பண்ண முடியும். இதே இன்சூரன்ஸ் ப்ராடக்டாக இருந்தால் மல்டிபிள் நாமினி போடலாம். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேயும் கிட்டத்தட்ட மூணுலேருந்து நாலு நாமினி போடலாம். அவங்களுக்கு பர்சன்டேஜ் வைஸ் பிரிச்சே கொடுக்கலாம். ஐம்பது பர்சன்டேஜ் மனைவிக்கு, இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் க பையனுக்கு, இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் பொண்ணுக்கு, இல்லை முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு அப்படின்னு நீங்கள் பிரிச்சும் கொடுக்கலாம். ஸோ ஈவன் டிமேட்லேயும் நீங்கள் நாமினி மல்டிபிள் நாமினி போடலாம். ஸோ எக்ஸப்ட் பேங்க் அக்கௌண்ட்டை தவிர மற்ற எல்லாத்துலேயும் மல்டிபிள் நாமினிஸ் அலவுட்.
குழந்தைகள்லாம் நாமினியாக போகிறது நல்லதா?
நிறைய பேர் குழந்தைகளை போடுவாங்க. பையன் வந்து அப்பா வந்து பையனை போடுவார். யா குழந்தைகள்னால் பதினெட்டு வயசுக்கு கீழே வரவங்க மைனராக இருக்காங்க. ஸோ அப்படி மைனராக இருக்கிறவங்கள நாமினியாக போடலாம். அப்படி நாமினியாக போடும்போது அவங்க அடிஷ்னலாக கார்டியனுங்கிற ஒரு எக்ஸ்ட்ரா ஒருத்தரை போடி ஆகும் போட்டாகணும். அது யாருன்னா நேச்சுரல் கார்டியன். ஸோ அப்பா ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா பையனுக்கு பையனை நாமினியாக போடுறாருன்னா அவங்க அம்மா will be the natural guardian. Suppose natural guardian யாரும் இல்லை அப்படின்னா கோர்ட் அப்பாயிண்டட் லீகல் கார்டியன்னு ஒன்று இருக்குது. ஸோ கோர்ட்டில் வந்து இவங்களை நீங்கள் கார்டியனாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. ஸோ அந்த கார்டியன் வந்து அந்த குழந்தைக்கு கார்டியனாக இருக்கலாம், அந்த அக்கௌண்ட்டுக்கும் மேனேஜ் பண்ணுவார். சப்போஸ் அந்த அப்பா தவறி போயிட்டார் அப்படின்னா அந்த குழந்தை வந்து பதினெட்டு வயசு தாண்டினதுக்கப்புறம் அந்த பணம் வந்து அந்த குழந்தைக்கு போய் சேரும்.
இப்போ கணபதியை ஒரு எக்ஸாம்பிளாக திருப்பி எடுத்துப்போம். கணபதி வந்து அவருடைய பையனை வந்து போட்டிருக்காரு நாமினியாக. அந்த பையனுக்கு வந்து ஒரு பத்து வயசு தான் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். பதினெட்டு வயசுக்கு உள்ளே இருக்கக்கூடிய கீழே இருக்கக்கூடிய ஒரு பையனாக தான் இருக்கார், மைனராக தான் இருக்கார். இப்போ கணபதி இறந்து போயிட்டார். இப்போ அந்த பையனால் வந்து பணம் எடுக்க முடியுமா?
கண்டிப்பாக எடுக்க முடியாது.
ஏன் எடுக்க முடியாது?
Because அந்த பையன் வந்து மைனர். ஸோ அந்த ஃபண்டை என்ன பண்ணுவாங்கன்னா கோர்ட் அப்பாயிண்டட் லீகல் கார்டியன் இல்லைன்னா அம்மா வந்து கார்டியனாக இருக்காங்க. ஸோ அது அந்த பையன் பேருக்கான பணம். ஸோ அந்த பணத்தை வந்து அவங்க ஒரு பதினெட்டு வயசு வரைக்கும் வரைக்கும் அந்த பணத்தை பத்திரமா வச்சுருந்துட்டு பதினெட்டு வயசு ஆனதுக்கப்புறமா தான் அந்த பையனுக்கு போய் சேரும். ஏன்னா அது அந்த பையனுக்காகன்னு அவங்க அப்பா கொடுத்த பணம். அதை அவன் பதினெட்டு வயசு ஆற வரைக்கும் அந்த கார்டியன் மெயின்டைன் பண்ணுவார். அதுக்கப்புறமா அந்த பையனுக்கு அந்த பணத்தில் உரிமை கோர்றதுக்கு எல்லா விதமான ரைட்ஸும் இருக்குது.
இப்போ கணபதி வந்து நிறைய சொத்துக்களை வாங்கி வச்சுருக்காரு. அதே மாதிரி நிறைய கடன்களையும் வாங்கி வச்சுருக்காரு. அவர் இறந்து போயிட்டார். அவர் இறந்து போனதுக்கு பிறகு கடன்காரங்களும் வர்றாங்க. அப்போ அவர் வாங்கின கடனுக்கு வந்து அவருடைய மனைவி தான் கட்டணுமா, இல்லை வந்து கணபதி இறந்து போயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கட்ட முடியாதுன்னு சொல்லலாம்?
எப்படி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் சேவிங்ஸ்க்கு நீங்கள் இந்த நாமினியாக இருந்து இல்லை நாமினி இல்லாமல் லீகல் ஹேராக இருந்து அதை உரிமை கோரி வாங்குறீங்களோ அதே மாதிரி லயபிலிட்டிஸ் சைட்லேயும் as per the banking norms, as per the government norms ஒருத்தர் வாங்கி கடன் வாங்கியிருக்கார் அப்படின்னா அவரால் அந்த பணத்தை கட்ட முடியல, இறந்து போயிட்டார் அப்படின்னா அவரோட நாமினி இல்லைன்னா லீகல் ஹையர்ஸ் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ரெஸ்பான்சிபிள். அவங்க தான் அந்த அமௌண்ட்டை, ஆப்ளிகேட்டட் அமௌண்ட்டை கவர்மெண்ட்டுக்கு திருப்பி கட்டியார். இதுதான் ரூல் சொல்லுது.
சார், இப்போ நிறைய குடும்பங்களில் பார்த்தோம்னா பண தேவை வரும்பொழுது அவங்க என்ன பண்ணுவாங்க, நகைகளை அடமானம் வைப்பாங்க. இப்போ இந்த சினாரியோவில் வந்து ஒரு தாய் வந்து ஒரு தேவைக்காக வந்து அவங்க அடமானம் வச்சுருக்காங்க, அவங்களுடைய நகைகளை அடமானம் வச்சுட்டாங்க. இப்போ அந்த தாய்க்கு அதை மீட்டெடுக்கணும்னு ஆர்வம் கிடையாது. ஆனால் அந்த மகனுக்கு வந்து அந்த நகைகளை மீட்டெடுக்கணும் அவர் நினைக்கிறார். அப்போ தாய் அடகு வைத்த ஒரு நகையை வந்து மகனால் மீட்டெடுக்க முடியுமா, மீட்டெடுக்கலாமா?
தாய் இறந்த பிறகு, தாய் இருக்கிற வரைக்கும் அந்த தாய் தான் அந்த பணத்தை கட்டி நகையை மீட்கணும். தாய் இறந்த பிறகு அந்த மகன் வந்து அந்த குடும்ப நகை, அம்மா வச்சுருந்த நகை நமக்கு வேணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு அப்படின்னா அதுக்கு அவருக்கு ஃபுல் உரிமை, அதுக்கு முற்றிலுமான உரிமை இருக்குது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எப்படி ஒரு லோனுக்கு அவங்க லீகல் நாமினி தான் பொறுப்பாகிறாங்களோ அதே மாதிரி இந்த தங்க நகைக்கும் அவர் மகன் தான் பொறுப்பு. அந்த மகன் நினச்சாருன்னா தாராளமாக அந்த பணத்தை கட்டி அந்த லோனை, அந்த நகையை மீட்டு தான் எடுத்துக்கலாம்.
சார், இப்போ ஒரு வேளை வந்து நாமினியை போடலைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எனக்கு வந்து யாரையுமே நாமினியாக போட விருப்பம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் இறப்புக்கு பிறகு அந்த பணம் என்னவாகும்? நான் சேமித்த பணமும் இல்லை வந்து நான் எங்கேயாவது டெபாசிட் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னா, முதலீடு பண்ணி வச்சுருக்கேன்னா அந்த பணம் வந்து என்னவாகும்?
நாமினி ஆப்ட் அவுட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. எனக்கு நாமினி போடுறதுக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் டிக்ளரேஷன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த பணம் வந்து அன்கிளைம்டு டெபாசிட்டில் தான் இருக்கும்.
கவர்மெண்ட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஒவ்வொரு பத்து வருஷத்துக்கும் அன்கிளைம்டு அமௌண்ட் இருக்கிற அமௌண்ட்டை எடுத்து தனியாக ஒரு ஒதுக்கீடு பண்ணி அது வந்து பப்ளிக்காக அந்த ஃபண்டை செலவு பண்ணுறாங்க. ஆர்பிஐ வந்து எந்த மாதிரியான செலவு பண்ணுறாங்கன்னா, deposit education and awareness fund அப்படின்னு சொல்லி அலோகேட் பண்ணுறாங்க. கடந்த இது வரைக்கும் அதில் அலோகேட் ஆகியிருக்கிற ஃபண்டோட தொகை வந்து முப்பத்தி மூணாயிரத்தி அறநூற்றி பத்து கோடி வந்து இந்த டெபாசிட் எஜுகேஷன் அண்ட் அவேர்னஸ் ஃபண்டில் அலோகேட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் என்ன பண்ணுறாங்கன்னா, investment educations and awareness fund அப்படின்னு சொல்லிட்டு அதில் அலோகேட் பண்ணுறாங்க. ஸோ அதில் கிட்டத்தட்ட நாலாயிரம் கோடி இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒருத்தர் நாமினியை ஆப்ட் அவுட் பண்ணிட்டார், எனக்கு நாமினியாக யாரையும் போடுறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா அது அன்கிளைம் டெபாசிட்டில் போகும். நான் சொல்கிற மாதிரி ஒவ்வொரு பத்து வருஷத்துக்கும் அந்த அமௌண்ட்டை கவர்மெண்ட் எடுத்துக்கிற மாதிரி இந்த இந்த அவேர்னஸ் ப்ரோக்ராமுக்காக இந்த ஃபண்டை அங்கே சுவிட்ச் அவுட் சுவிட்ச் ஓவர் பண்ணிடுவாங்க.
இப்போ நிறைய பேர் வந்து புதுசாக வேலைக்கு சேரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுடைய அப்பா அம்மா பேரை வந்து நாமினியாக சேர்த்துருவாங்க. பட் அவங்க வந்து கல்யாணம் ஆயிருக்கும், ஒரு நாலு அஞ்சு வருஷம் கழிச்சு அவங்களுக்கு கல்யாணம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். கல்யாணம் ஆன பிறகு வந்து ஒய்ஃப் பேரை வந்து நாமினியாக சேர்க்க மறந்துருப்பாங்க. ஸோ இப்போ இந்த அப்ரோச் அப்படின்றது சரியா? ஒய்ஃப் பேரை சேர்க்கணுமா, இல்லை வந்து நம்ம அம்மா அப்பா பேர் இருந்தாலே அது போதுமானதாக இருக்குமா நாமினியா? இப்போ நாமினியாக நம்ம வந்து ஒருத்தர் சேர்த்துருக்கோம் அப்படின்றத ஃபேமிலியில் கம்யூனிகேட் பண்ணுறது எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ்? இப்போ என்னுடைய அப்பாவோ இல்லை என்னுடைய அம்மாவோ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவங்க வந்து நாமினியாக கரெக்டாக வந்து யாராவது போட்டிருக்காங்களா அப்படின்றத டபுள் செக் பண்ணிக்கிறதுக்கு ஏதாவது மெக்கானிசம் இருக்கா சார்? இப்போ நீங்கள் உயிலை பற்றி பேசுனதுனால எனக்கு இந்த கேள்வி வருது. கணபதி வந்து நாமினியாக அவருடைய பையன் பேரை கொடுத்துருக்காரு. அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து உயில் யாருக்கு எழுதி வச்சிருக்காரு அப்படின்னா பேரன் பேருக்கு எழுதி வச்சிருக்கிறாரு. ஸோ இப்போ லீகலாக எது வேலிட்? இப்போ இதே வந்து கொஞ்சம் எல்டர்லி பீப்புளாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன் சார். இப்போ ஒரு அறுபது வயசு வரையுமே வந்து யாரும் அவங்க சம்பாரித்த சொத்தை இல்லை அவங்க சம்பாரித்த பணத்தை வந்து வேறு யாருக்கும் கொடுக்கறதுக்கு மனசு வராது. மேபி அவங்க வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளான லைஃப் வாழணும்னு நினைப்பாங்க. அறுபது வயசுக்கு மேலே வந்து சரி இதுக்கு பிறகு நம்ம என்னத்தை வச்சு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு எல்லாத்துக்கும் பிரித்து கொடுப்பாங்க. இல்லை வந்து மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடிய எண்ணமே வரும். இப்போ அறுபது வயசில் இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து எப்படி அவருடைய நாமினியை அப்பாயின்ட் பண்ணணும்?
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.